பிரித்தானியாவில் சாரதி தேர்வுகளுக்கான நீண்டகால காத்திருப்பு பட்டியலை குறைக்கும் நோக்கில் அரசாங்கம் ஒரு புதிய நடவடிக்கையை அறிவித்துள்ளது. இனிமேல் சாரதி தேர்வுகளுக்கு வாகனம் ஓட்ட பழகுபவர்கள் மட்டுமே நேரடியாக முன்பதிவு செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் தரப்பினர் தலையிட்டு முன்பதிவுகளை கைப்பற்றி அதிக விலைக்கு விற்று பொதுமக்களை சுரண்டுவதை தடுக்கவே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் தேர்வுகளுக்கான அணுகல் சமமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய நடைமுறை குறித்து பேசிய போக்குவரத்து செயலாளர் ஹெய் டி அலெக்சாண்டர், இணையவழி மோசடிகளால் பொதுமக்கள் சுரண்டப்படுவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கம் என்று குறிப்பிட்டார். சில இடைத்தரகர்கள் மென்பொருட்களை பயன்படுத்தி கிடைக்கும் தேர்விடயங்களை உடனடியாக முன்பதிவு செய்து பின்னர் அவற்றை அதிக விலைக்கு விற்பனை செய்வதன் மூலம் பொதுமக்களின் பணத்தையும் நேரத்தையும் வீணாக்குகின்றனர். இத்தகைய மூன்றாம் தரப்பினரின் தலையீட்டை கட்டுப்படுத்த இந்த சட்ட மாற்றம் அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இருப்பினும் இந்த நடவடிக்கையை எடுத்த போதிலும் சாரதி தேர்வுகளுக்கான காத்திருப்பு பட்டியல் உடனடியாக குறையப் போவதில்லை என்று செயலாளர் சுட்டிக்காட்டினார். தற்போதுள்ள அதிகப்படியான தேவையை கருத்தில் கொண்டு இந்த காத்திருப்பு பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோடைக்காலம் வரை கூட குறையாது என அவர் கூறியுள்ளார்.